MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு mani இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம். திமுக கூட்டணியில் விரிசலா, viduthalaisiruthaigalkatchi அதிருப்தியா, thirumavalavanukku என்னதான் பிரச்சனை? இந்த கேள்விகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டதா?
முற்றுப்புள்ளிலாம் வைக்கல. அரசியலில் வந்து எந்த முற்றுப்புள்ளியே கிடையாது, கமா தான். தற்பொழுதைக்கு ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. திருமா வைத்த கோரிக்கைகளை கிட்டத்தட்ட திமுக ஏற்றுக்கொண்டு விட்டது என்று தான் நாம் சொல்ல வேண்டும். இந்த சென்ஸ் திமுக ஓரளவுக்கு இறங்கி வந்திருக்கிறது. ஆனால் அதே நேரத்தில் மாநாட்டில் பங்கு பெறுவோம் என்று சொல்வதன் மூலம் மாநாட்டோட கட்டுப்பாட்டை திமுக தன் கையில் எடுத்துக்கொண்டிருக்கிறது அப்படி தான் நம்ம சொல்லணும். ஃபஸ்ட்டு
இது வந்து வாண்டடாவே அவங்க வந்து சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், வாண்டடாகவே சொல்லியிருக்காங்க. அப்படிலாம் வாண்டடாக போய் கூப்பிடவே இல்லை.
thirumavalavan கூப்பிடவே இல்லை ஃபர்ஸ்ட்.
வாண்டடாக போய் திமுக வண்டியில் ஏறி இருக்கு. பொதுவான அழைப்பை ஏற்றுக்கொண்டு திமுக எந்த மாநாட்டில் இதுவரை கலந்து கொண்டதாக எனக்கு தெரியவில்லை. சுயமரியாதை பேசக்கூடிய கட்சி, சுயமரியாதை இயக்கத்துக்கு சொந்தக்காரர்கள் நேரடியாக அழைப்பு விடுக்காமல் பொத்தாம் பொதுவாக கொடுத்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு நாங்கள் மாநாட்டில் கலந்து கொள்வோம், 2 பிரதிநிதிகளை அனுப்பி வைப்பதாக திமுக தலைவர் முதலமைச்சர் கூறினார் என்று thirumavalavan கூறியிருக்கிறார். ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு நிகழ்வு. திமுகவின் உறவு, விசிகாவின் உறவு திமுகவுக்கு எந்த அளவுக்கு இன்றியமையாதது என்பதை இது எடுத்து காட்டுகிறது. ஒரு டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணியிருக்காரு சிஎம். அழைப்பு இல்லாமலே அழையா விருந்தாளியாக, தனிப்பட்ட முறையில் முறையான அழைப்பு இல்லாத அழையா விருந்தாளியாக vck மாநாட்டில் திமுக கலந்து கொள்கிறது. ஆனால் அதில் ஒரு அட்வான்டேஜ் திமுகவுக்கு என்ன, விசிகாவுக்கு ஒரு பின்னடைவு என்னன்னா, மாநாட்டோட கண்ட்ரோலை திமுக தன் கையில் எடுக்குது என்பதுதான் இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். இதை திரும்ப அடுத்து எப்படி செக்மேட் பண்ணி மேலே போக போகிறாருன்னு பார்க்கணும்.
இல்ல, ரெண்டு பேர் போறதுனால அது எப்படி கண்ட்ரோல் எடுக்குதுன்னு சொல்ல முடியும்?
ஏங்க 2 பேர் தேவையில்லைங்க, ஒருத்தன் போதுங்க. ஒருத்தன் பிரதிநிதி, ஆளுங்கட்சி பிரதிநிதி உட்காந்தாங்கன்னா அங்கே என்ன, அந்த அங்கே அந்த மாநாடு யாரை சுற்றி சொல்லணும்? எண்ணிக்கை அளவில் முக்கியம் இல்லை. 10 பேர் உட்காந்துருக்க மேடையில் 9 பேர் உட்காந்தாதான் கண்ட்ரோல்ன்றீங்களா? என்ன பவுன்சர்ஸ் அவங்கெல்லாம்? புரியுதா புரியலையா?
இல்ல, நடத்துறது vck, அவங்க கூப்பிடுற யார் யாரோ அவங்க தான் வர முடியும்.
கரெக்ட் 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 கரெக்ட்.
அஜெண்டா பிக்ஸ் பண்றது அவங்க தான், அவங்க நினைக்கிறது தான் பேச முடியும்.
ஆனால் கண்டிப்பாக, ஆனால் திமுக பிரதிநிதி போய் 2 பேர் அங்கே உட்காடுறாங்கன்னா மாநாடு அவங்கள சுற்றி தானே சுழலும்.
இது எப்படி மாநாடு?
பெரிய அளவில் அரசுக்கு எதிரான முறைகள் மட்டுப்படுத்தப்படும். ஏங்க திமுக அரசுக்கு எதிராக நடத்துகிற மாநாடுங்க மது ஒழிப்பு மாநாடு. அதை பிஜேபிக்கு எதிராக, மோடிக்கு எதிரான மாநாடாக விஷமத்தனமாக, புத்திசாலித்தனமாக தேசிய அளவில் மது விலக்கு வேணும்னு திருப்பி விட்டுருக்காங்க. திமுகவுக்கு ஒரு, திமுக விசிகாவுக்கு ஒரு ஃபேஸ் சேவர் கொடுத்து இந்த மாநாடை நடத்துங்க, தேசிய அளவிலான மாநாடு, மோடி அரசுக்கான கோரிக்கை, இந்திய அரசியலமைப்பு சாசனத்தின் டைரக்டிவ் பிரின்சிபலை சொல்லப்பட்டிருக்குன்னு பழைய கதையெல்லாம் எடுத்து பேசியிருக்காரு திருமா. மாநில அரசு இங்கே மதுவை உற்பத்தி பண்ணுது, மாநில அரசு இங்கே மதுவை விற்பனை பண்ணுது, அமைச்சர்களாக இருக்கக்கூடியவர்கள் மதுபான ஆலைகளை நடத்துகிறார்கள், அவங்க கலந்துப்பாங்களாம் மது விலக்கு மாநாடா? இதை விட கேலி கூத்து மக்களை ஏமாற்றக்கூடிய காரியம் ஏதாவது இருக்க முடியுமா? 2 பேரும் திமுகவும் விசிகாவும் சேர்ந்து நன்றாக மக்களை ஏமாற்றுகிறார்கள். இது தேர்தல் நேரத்தில் இது வந்து இப்படியே போச்சுன்னா நன்றாக இது மக்கள் இவர்களுக்கு தீர்ப்பு கொடுப்பார்கள். இது வந்து திமுக மதுவிலக்கு மாநாட்டில் திமுகவும் கலந்துக்குதுன்னா மக்கள் என்ன ஏமாளிகளா?
ம்.
நடத்துறது யாருங்க? தமிழ்நாட்டில் மதுக்கடையை நடத்துறது யாரு?
கவர்மெண்ட்.
அப்புறம் பெரும்பாலான மதுபான ஆலைகளை நடத்துறது யாரு? திமுகவில் இருக்கக்கூடிய எம்பிஸ்.
இல்ல, இது திரும்ப எதிர்பார்க்காம நடந்திருக்கலாம் இல்லையா? நான் போனேன், நான் கோரிக்கை வைக்க தான் போனேன், அவங்களா அனுப்பி அவங்கள வர வேணாம்னு சொல்ல முடியும்?
இல்லை, இதெல்லாம் வந்து எப்படின்னா வியாக்கியானங்கள். திமுக கண்ட்ரோலில் எடுத்துச்சு, திருமா ஏமாந்து நிற்கிறார். ஆனால் திருமாவை குறைச்சி மதிப்பிடாதீங்க. அவர் அடுத்தடுத்து என்ன செய்யணும், இப்போல்லாம் கடந்த 3 நாளாக ஒரு நாளைக்கு 4 ட்வீட் போடுறாரு.
ம்.
முன்னுக்கு பின் முரணா தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கார். காலையில் ஒன்று, மத்தியானம் ஒன்று, சாயங்காலம் ஒன்று, ராத்திரி ஒன்று.
ம்.
இன்றைக்கி முதலமைச்சர் சந்திச்சுட்டு வந்து என்ன சொல்கிறாரு? கூட்டணி உறுதியாக இருக்கிறது, யாராலும் பிரிக்க முடியாது, மீடியா தான் ஹைப் பண்ணிடுச்சுனாரு. முதலமைச்சரை சந்திக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னால் அவரோட ஒரு ட்வீட்டு, ஒரு மெசேஜ் என்ன வருது? நாங்கள் திமுக கூட்டணியில் தான் தொடர்கிறோம் என்று நம்புகிறோம். இப்போ அடுத்த 4 மணி நேரத்தில் இல்லை 1 மணி நேரத்தில் இல்லை 24 மணி நேரத்தில் என்ன செய்வார்ன்றதை பொறுத்து இருந்து பார்க்கணும்.
ம். ஒருவேளை thirumavalavan இப்படி எதிர்பார்க்கிறாரோ, அவங்களா கழட்டி விட்டா நம்ம வந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இருக்காரோ?
அவங்க கைட்டு விட போகிறாங்கன்னு தெரிஞ்சு அல்லது இவர் இந்த வேலைகளை செய்கிறாரோ அப்படின்னு எடுத்துக்கலாம்ல.
ம்.
உதயநிதி stalin 2 மாதங்களுக்கு முன்பு அவருடைய வீட்டில் பேசியதாக டிடி நெக்ஸ்ட் பத்திரிகையில் மட்டும் வந்த செய்தி, 234 தொகுதி பொறுப்பாளரிடம் உதயநிதி பேசும்பொழுது 26 தேர்தலில் 24இல் நம்முடன் இருந்த கட்சிகளில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கட்சிகள் இருக்காது என்று பேசியிருக்கிறார்.
ம். நேரு அவர்களுடைய பேச்சும் இதை குறித்து தானே இருக்கும்.
நேரு வந்து என்ன சொன்னார்? 24 இந்த அலையன்ஸ் 26 அப்படியே தொடரும்னு சொல்ல முடியாதுன்னார். இதெல்லாம் அவங்க சொன்னது. கூட்டணி தான் தொடருமான்னு எங்களுக்கு தெரியல, அவமானங்களை சகித்து கொண்டு நிற்கிறோம்னாரு திருமா. இதே ஜூனியர் விகடன் பேட்டியில் ஒரு 1.5 மாதத்துக்கு மேலே பேசும்போது கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு மாநாடை நடத்த வேண்டாம் என்று காவல்துறை அழுத்தம் கொடுக்கிறது, அறிவுறுத்துகிறதுன்னு சொன்னார். சொன்னாரா இல்லையா?
ம்.
இவ்வளோ பேச்சு பேசினார்ல. அப்புறம் இன்னைக்கு போய் முதலமைச்சரை பார்த்துட்டு அழையா விருந்தாளியாக திமுக எந்த கூட்டத்தில் இது வரைக்கும் கலந்துட்டு இருக்கு?
நீங்களே பல இடங்கள்ல திருமா அவர்களை ஒருபடி உயர்த்தி வச்சுதான் பேசுறீங்க. மற்ற அரசியல் தலைவர்களோட
இப்பயும் நான் பேசுகிறேங்க, திருமா வந்து இப்பொழுது அவர் எதையோ மனதில் வைத்து தான் நடத்தி கொண்டிருக்கிறார். இது எல்லாம் அரசியல் அரசியல் செய்கிறார், இதில் எந்த சந்தேகமும் இல்லை, அதில் எந்த தவறும் கிடையாது.
அரசியலில் அரசியல் செய்கிறார்.
ஆனால் இப்போ ஃபர்ஸ்ட் ரவுண்டில் வந்து அவர் வந்து கொஞ்சம் பின்னடைவை சந்தித்திருக்கிறார். திமுக முன்னேறி போயிருக்கிறது. அந்த மாநாட்டில் திமுகவும் கலந்துக்குதுன்னா கேலி கூத்தா இல்லை உங்களுக்கு?
ம்.
கேலி கூத்தா இல்லை? தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி, எஸ் stalin வச்சு செக்குன்னு கூட புரிஞ்சுக்கலாம்.
stalin வச்ச ஒரு செக்குன்னு புரிஞ்சுக்கலாமா?
தமிழ்நாட்டில் ஆளுங்கட்சி திமுக, தமிழ்நாட்டில் மதுபானங்களை விற்கிறது திமுக அரசு, பெரும்பாலான மதுபான ஆலைகளை நடத்துறது திமுக காரர்கள். ஆர்டிஐயில் எந்த மதுபான ஆலையிலேருந்து எவ்வளவு சரக்குகளை கொள்முதல் பண்ணீங்கன்னு கேட்டால் அந்த இன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியாது, ப்ரிவிலேஜ் இன்ஃபர்மேஷன். அது என்ன இராணுவ ரகசியமாக? இப்போ ஒரு 8 மாதத்துக்கு முன்னால் கல்யாண மண்டபங்களில், விளையாட்டு மைதானங்களில் மதுபானங்களை விநியோகம் பண்ணலான்னு ஒரு ஜீவோ போட்டாங்க. ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா இல்லையா? அதுக்கு பிறகு அதை எதிர்த்து கோர்ட்டுக்கு போனாங்க. முதல்ல அந்த மாதிரி ஜீவோவே இண்டு பேப்பரில் நியூஸ் வந்தாலும் அப்படி ஒரு ஜீவோவே இல்லைன்னு பம்முச்சு கவர்மெண்ட். செந்தில் பாலாஜி ஜெயிலுக்கு போகிறதுக்கு முன்னால் 1.5 வருஷத்துக்கு முன்னால். அதுக்கு பிறகு என்ன பண்ணாங்க, ஜீவோ வெளியில் வந்தது. கோர்ட்டுக்கு போனோன்னா கல்யாண மண்டபத்தில் மட்டும் மதுபானங்களை விநியோகம் பண்ணுறதை வாபஸ் வாங்கிக்கிறோம், ஆனால் விளையாட்டு மைதானங்களில் விநியோகம் பண்ணுறது தான், அந்த முடிவில் மாற்றம் இல்லைன்னு இதே அரசு சொல்லிச்சு. அந்த வழக்கு இன்னமும் சென்னை உயர்நீதிமன்ற நிலுவையில் இருக்குது. வெளிப்படையாக அப்பட்டமாக மது விற்பனையை ஒரு ப்ரமோட் பண்ணுற, மது உற்பத்தியை ப்ரமோட் பண்ணுற, எல்லாரையும் குடிங்கன்னு சொல்கிற ஒரு கவர்மெண்ட்டுக்கிட்ட போய் மது விலக்கு மாநாட்டில் அவங்களும் கலந்துப்பாங்கன்னு சொல்கிறாங்கன்னா இதை விட ஒரு மக்களை முட்டாளாக்கக்கூடிய கேலி கூத்தான அருவருப்பான விஷயம் ஏதாவது இருக்க முடியுமா?
ம்.
ஜனங்கள் ஒன்றும் சோற்றால் அடித்த பிண்டங்கள் இல்லை.
இல்ல, உங்களுக்கு ஏதாவது புலப்படுதா திருமாவனுடைய உண்மையான நோக்கம் தான் என்ன?
அது அவரை தான் கேட்கணும். ஆனால் இப்போ கடந்த ஒரு வாரமாக அவருடைய நடவடிக்கை என்பது நிச்சயமாக அவர் அங்கே மகிழ்ச்சியாக இல்லைன்றதை காட்டுது.
ம்.
அது அவரே சொல்கிறார், சகித்து கொண்டு தான் இருக்கிறோன்றார். இதை பாருங்க, இன்னைக்கு அவர் முற்றுப்புள்ளி வச்சுட்டார் நினைக்கிறதெல்லாம் அபத்தமானது.
ம்.
பாலிடிக்ஸில் அப்படி எதுவுமே கிடையாது.
ம்.
ரொம்ப உரசல் அதிகமாகச்சுன்னா அதுக்கு பிறகு ஒட்டு போட்டால் கூட அது சேராது. அதை நோக்கி தான் போகுது.
ம்.
திமுக மது விலக்கு மாநாடு நடத்துமா? vck மது விலக்கு மாநாடு நடத்துமா? அதில் மதுவை விற்பனை பண்ணுற, மதுவை ப்ரொமோட் பண்ணுற, மதுவை உற்பத்தி பண்ணுற திமுக பிரமுகர்கள் இருக்க, பிரமுகர்கள் பலரை கொண்ட ஒரு கட்சி, அந்த கட்சியோட பிரதிநிதிகள், ஆளுங்கட்சி பிரதிநிதிகள் கலந்துப்பாங்களாம். நான் அநியாயம் அது நான் கேட்குறேன்.
ம்.
இது டைரெக்டாக மதுபான ஆலை உற்பத்தியாளர்களுக்கு அழைப்பு கொடுத்துடலாமே.
ம். திருமா அவர்களே கொஞ்சம் பதட்டப்படுகிறாரா? ஏன்னா ஒரு கருத்தை சொல்றாரு, அட்மின் போட்டாருன்றாரு, பதில் போய் கேட்டா போறாரு வேகமா.
இந்த அட்மின்
எப்பயும் நின்னு நிதானமாக பதில் சொல்லக்கூடிய திருமா
இல்லை இல்லை ரொம்ப அருவருப்பாக இருக்குது. அட்மின் போட்டாருன்னு சொல்கிறது எச் ராஜா சொல்கிறதுங்க. எச் ராஜா அடியொற்றி திருமா நடைபோட தொடங்கி இருக்கிறாருன்னு நம்ம சொல்லலாமா? எச் ராஜா சொன்னப்போ இதே விசிகாவும் இதே திமுகவும் எவ்வளோ தூரம் அதை கிண்டல் பண்ணாங்க. என் அட்மின் போட்டுட்டான்னு எச் ராஜா சொன்னப்போ எல்லாரும் விசிகா திரும்ப திமுககாரன் மட்டும் இல்லை, எல்லாரும் சமூக வலைதளங்களை இயங்குறவங்க இயங்காதவங்க எல்லாருமே என்ன சொன்னாங்க, எச் ராஜா பொய் சொல்லுகிறார், ஏமாற்றுகிறார். நாங்கள் அது எப்படி உங்களுக்கு தெரியாமல் உங்கள் அட்மின் போடுவான்? எப்படிங்க போடுவான்? எச் ராஜாவுக்கு பொருந்துனது தான் திருமாக்கும் பொருந்தும்.
ம்.
ரொம்ப நாள் ஒருத்தர் நடிக்க முடியாதுங்க.
ம். இதற்கு பின்னாடி எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரு, அவர் தூண்டி விடுறாரு அப்படின்ற மாதிரி கூட சிலர் சொல்றாரு.
அப்படிலாம் அதை நான் நம்ப மாட்டேன். எடப்பாடியை விசிகாவை திருமாவை யாரும் தூண்டிலாம் விட முடியாது. அதெல்லாம் அவர் வந்து ஒரு சுயத்தன்மை உள்ள தலைவர் தான்.
ம்.
அப்படி பேசுவது ரொம்ப அவலமானது, அருவருப்பானது.
ம்.
இன்னைக்கு போய் வந்து அவர் திமுகவும் இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் போது இப்போ அடுத்தவர் என்ன செய்வார்னு பார்க்கணும்.
ம். எதற்கா இன்னைக்கு முதலமைச்சர் mkstalin அவர்களை திரும்ப சந்திக்க வேண்டிய அவசியம் என்ன?
அழைச்சி போய் பார்த்துருக்காருன்னு நினைக்கிறேன்.
கூப்பிட்டுருக்காரு.
ஆமாம், டேமேஜ் கண்ட்ரோல் பண்ணுது. DMK is doing damage control. அது ஓரளவு திமுக வெற்றியும் பெற்று விட்டது.
ஏன் அதை தவிர்க்கவும் முடியாதா திருமாவால?
அது முதலமைச்சர் அழைச்சா தவிர்க்க முடியாது.
ம்.
முதலமைச்சர் அழைத்தால் தவிர்க்க முடியாது.
ம்.
அவர்தான் விளக்க வேண்டும். இந்த சந்திப்பு திருமாவே விரும்பி போனதால் அது முதலமைச்சர் அழைத்து போனாரா என்பது. எப்படி இருந்தாலும் இது டேமேஜ் கண்ட்ரோல். இந்த மீட்டிங்கில் திமுக தாங்க சாதகமாக அதிகமாக இருக்குது. அட்வான்டேஜ் dmkங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டில் dmk ஜெயிச்சிருச்சுன்னு சொல்ல முடியாட்டியும் டென்னிஸில் சொல்லுவாங்க அட்வான்டேஜ் டியூஸ் அட்வான்டேஜ்னுவாங்க. அந்த மாதிரி வந்து அட்வான்டேஜ் டு dmk.
ம்.
கிட்டத்தட்ட ஃபர்ஸ்ட் ரவுண்டில் dmk ஜெயிச்சிருச்சுன்னு கூட நம்ம சொல்லலாம். திமுக தற்காலிகமாக ஒரு பின்னடை, vck தற்காலிகமாக ஒரு பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஆனால் மாநாட்டுக்கு இன்னும் 15 நாள் இருக்குது.
ம்.
அதுக்குள்ளே வேறு ஏதாவது செகண்ட் மேட் பண்ணார் திருமானா, இப்போ நேரடியாக எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு விடுக்கிறாரு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
இன்க்ளூடிங் திமுக மறுபடியும் அழைப்பு விடுக்கிறாரு, ஏடிஎம்கேல போய் அழைப்பு விடுக்கிறாரு, அப்போ என்ன பண்ணுவீங்க?
ம். thirumavalavan அவர்களுக்கு கூட்டணியில ஒரு அங்கமா இருக்கிறாரு. ஒரு விஷயத்துல ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னா அவரு அரசை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை, திமுகவை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்கு சில விஷயங்களை ஓப்பனா பேச தயங்குறாரு?
அது அவரை தான் கேட்கணும். பாதி ஆரம்பிச்சுட்டு பின்னால் போய் பின்னால் பதுங்கிடுறாரு. அப்புறம் என்ன சொல்றாரு? மீடியா ஹைப் பண்ணுறாரு. எது மீடியா ஹைப்பு? கசப்புடன் தான் கூட்டணியில் தொடர்கிறோம்னு சொன்னது மீடியா ஹைப்பா? காவல்துறை கள்ளக்குறிச்சி மதுவிலக்கு மாநாட்டை நடத்த வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறதுன்னு சொன்னது என்ன வார்த்தை?
ம்.
அது யார் ஊசி போடுறா? அப்புறம் அவங்க இரண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் எதுக்கு அலையன்ஸை பற்றி பேசுகிறாங்க? வேணாம் கூட்டணி வேணான்ற துணியில் ஏன் பேசுகிறாங்க? இப்போ சிபிஎம், சிபிஐ, காங்கிரஸ், எம்டிஎம்கேல யாராவது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் திமுக கூட்டணி வேணான்னு பேசுகிறாங்களா? ஒருத்தர் கூட பேசல. விசிகால மட்டும் நிறைய பேர் ஏன் பேசுகிறாங்க? யாரோட தூண்டுதல் அவங்க பேசுகிறாங்க? திருமாவோட ஆசீர்வாதத்தில் தானே பேசுகிறாங்க. அவங்க மேலே ஏன் நடவடிக்கை எடுக்கல திருமா? விசிகா உள்ள இரண்டாம் கட்ட தலைவர்கள் எவ்வளோ பேச்சு பேசுகிறாங்க. இந்த கூட்டணி வந்து மானங்கட்ட கூட்டணிலாம் சொல்கிறது யார்? விசிகா உள்ளே இருக்கவங்க தானே சொல்கிறாங்க. நான் அவங்க பேரை சொல்ல விரும்பல, யூடியூப்பில் பார்த்தா தெரியும். வெளிப்படையாக பேசுகிறாங்க, வெளிப்படையாக பேசுகிறாங்க. அந்த மாதிரி சிபிஎம்ல யாராவது பேசுகிறாங்களா? அவங்களுக்கும் இந்த கவர்மெண்ட்டோட லேபர் இஷ்யூஸில் எவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது, தொழிலாளர் பிரச்சனைகளில், போக்குவரத்து தொழிலாளர்கள், அரசு ஊழியர்கள், இந்த மாதிரி அடுக்கிக்கிட்டே போகலாம். ஆனால் அங்கே சிபிஎம்ல யாராவது ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இந்த மாதிரிலாம் இந்த மானங்கட்ட கூட்டணின்னு பேசுகிறாங்களா? எவ்வளோ சிக்கல் இன்றைக்கி லேபர் ஃப்ரண்ட்டில். ஏதோ சாம்சங் தொழிலாளர் போராட்டம் 20 நாளாக நடந்துக்கிட்டு இருக்குது. அங்கே போராட்டம் நடத்துகிற இடத்துக்கு பக்கத்தில் அந்த தொழிற்சாலைக்கு வெளியில் ஒரு தனியார் நிலத்தில் பண்ணும்போது அங்கிருந்தும் அவர்கள் விரட்டப்படுகிறார்கள். அரசின் அழுத்தம் அதிகமாக இருக்கிறது.
தொழிலாளர் பிரச்சனை தலைவிரிச்சு ஆடுது. அரசு ஊழியர்களோட பிரச்சனை, ஆசிரியர்கள் எவ்வளோ மோசமான நிலைமையில இருக்காங்க. ஆரம்ப கல்வி, உயர்கல்வி எல்லாத்துலேயுமே போக்குவரத்து தொழிலாளர்கள் பிரச்சனை பற்றி எரியுது. இதெல்லாம் யார்? சிபிஎம்மோட கோர் ஓட் பேங்க். ஆனால் அதில் இருக்க யாராவது ஒரு செகண்ட் ரேங்க் லீடர்ஸ் கூட்டணி பற்றி ஏதாவது பேசுகிறாங்களா? இல்லை. ஆனால் விசிகால மட்டும் ஏன் பேசுகிறாங்க? செகண்ட் ரேங்க்ல இருக்க பல பேர் பேசுகிறாங்கல்ல, என்ன அர்த்தம் இப்போ?
ம். ம்.
இன்னைக்கு முதலமைச்சரை அவர் பார்த்துட்டு வந்திருக்காரு. இதுதான் பேசுவார்னு எல்லாருக்கும் தெரியும். கூட்டணி தொடர்கிறது, உறவு வலுவாக இருக்கிறது, மீடியா ஹைப்புன்னு பேசுவார். அவங்க ஸ்கோர் பண்ணிட்டாங்க. dmk 2 பேர் அனுப்புகிறாங்க. அதான் RS பாரதியும் TKS இளங்கோனும் வருவாங்களாம்.
ம்.
மாநாட்டை தான் கண்ட்ரோல் எடுக்க பாக்குது திமுக. அதை செக் அண்ட் மேட் பண்ணுறதுக்கு திரும்ப என்ன பண்ணுறாரு நம்ம பார்க்கணும்.
ம். ம்.
அவர் நேரடியாக அதிமுக போய் அழைப்பாரா? அது அதிமுக தலைவர்கள் யாராவது திரும்ப அலுவலகம் தேடி வந்து எடப்பாடியோட ஆதரவு கடிதத்தை கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, அப்பயும் திமுக கலந்துக்குமா அந்த மாநாட்டில்?
ஒருவேளை அதிமுக பங்கெடுத்தால் திமுக கலந்துக்காதோ?
அதை தான் நான் கேட்குறேன், உங்களை கேட்குறேன். அப்போ திமுக என்ன பண்ணும்? இப்போ ஜெயக்குமாரும் CV சண்முகமும் கலந்துக்கிறாங்க. ஒரு அண்ணா திமுக மதுவை வெள்ளமாக ஓட விட்டுது, அடுத்த ஸ்டேஜுக்கு அண்ணா திமுக கொண்டு போய் சுனாமியாக ஓட விட்டுட்டு இருக்குது. ஏங்க இந்த 3.5 வருஷத்தில் மது விற்பனைன்றது எவ்வளோ மோசமாக போயிருக்குது, எவ்வளோ வருமானம் அதிகரிச்சிருக்கு, எத்தனை பேர் சாராயத்தால் செத்து கிடக்குறான், மிகப்பெரிய சமூக தீமையாக உருவாயிருக்குது.
ம். ம். ம்.
அந்த மதுவிலக்கு மாநாடுக்கு திமுக பிரதிநிதி வருவாங்கன்னா இதை விட மக்களை கேலி கூத்தாக்குற விஷயம் ஏதாவது இருக்க முடியுமா? கேட்டால் இது மோடிக்கு எதிரான மாநாடா?
ம்.
தேசிய லெவலில் மோடியை வலியுறுத்துறாங்களாம், இது 2 எம்பியை வச்சுக்கிட்டு.
ம்.
மக்களை ஏமாத்துறதுக்கு ஒரு அளவு இல்லை.
ம்.
இது மாநில அரசு சம்மந்தப்பட்ட மாநில அரசு நினச்சா ஈஸியாக அதை அமுல்படுத்த முடியும். உங்க வரைக்கும் மாநில அமைச்சர் மாநில அரசுக்கிட்ட தான், மத்திய அரசுக்கிட்ட கிடையாது. ஏதோ சொல்லுவாங்களே, கூரை ஏறி கோழி பிடிக்க முடியாதோ, ஏதோ ஏறி வைகுண்டம் போனாங்கன்னுவாங்க. அந்த மாதிரி கதையாக இருக்குது இது.
ம். இப்ப யாரால் யாருக்கு பாதிப்பு இருக்கு சார்? ஒருவேளை கூட்டணி ஒரு நெருடல்
இந்த பாருங்க, vck வெளியில் போச்சுன்னா திமுக பாதிப்பு, விசிகாவுக்கும் பாதிப்பு.
விசிகாவுக்கு
ஆனால் இழக்கிறதுக்கு யாருக்கு அதிகம்னா திமுக தான். ஆட்சி யாருக்கிட்ட இருக்கு? திமுக கிட்ட தான்.
ஆட்சி போற அளவுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா?
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. வாக்கு சதவீதமாவது குறையும், சீட்டு குறையுங்க. தனியாக நின்று என்னைக்குங்க திமுக ஜெயிச்சிருக்கு? Just show me one election. Annadurai காலத்துலேருந்து 67ல் இவங்க ஜெயித்த முதல் எலெக்ஷன், அப்புறம் 71லேருந்து இது வரைக்கும் அண்ணாதுரை ஜெயித்த முதல் எலெக்ஷன், வெற்றி பெற்ற எலெக்ஷன், அதுக்கு பிறகு 71லேருந்து கருணாநிதி சந்தித்த எலெக்ஷன்லாம் பாருங்கள். எந்த எலெக்ஷனில் திமுக தனியாக நின்று இருக்கு? 14ல் தனியாக நின்று சைபர், பார்லிமெண்ட்டில் சைபர், 16ல் காங்கிரஸோட நின்று 89 சீட்டு தான் வாங்க முடிஞ்சுது. அந்த 1.5% மக்கள் நல கூட்டணியில் தான் ஆட்சி வாய்ப்பே போச்சு.
தனியாக போனால் திருமாவால் ஜெயிக்க முடியாதுங்க. திருமா சைபர் ஆவார். ஆனால் திமுகவுக்கு பெருத்த சேதாரம் இருக்கும். இழக்கிறதுக்கு திருமாவுக்கு எதுவும் கிடையாதுங்க. திமுக ஆட்சியே இருக்குது.
இல்ல, திருமா வலுவா இருக்கிற அந்த 2 தொகுதியில கூடமா அவரால் அது வாங்க முடியாது.
ஓவராலாக பண்ண முடியாதுங்க, ஜெயிக்கலாம் முடியாது திருமாவால். காங்கிரஸ் மாதிரி தான் கெடுக்கலாம், திமுகவோட வெற்றி வாய்ப்பை கெடுக்கலாமே வழியை ஜெயிக்க முடியாது.
அந்த ஒரு விஷயத்துக்காக தான் மேபி திமுக எதிர்க்க தயங்குறாங்களோ. நாம பேசி பார்ப்போம், வழிக்கு வந்தா பார்ப்போம் thirumavalavan.
யாரு? ஆமாங்க, அவர் கடைசி வரைக்கும் உள்ளே இருக்கணும். அவருக்கு சொல்ல முடியாத பல அவமானங்கள் உள்ளே இருக்குதுங்க. அவரோட பொலிட்டிக்கல் ஸ்பேஸே இப்போ காலி ஆகிட்டு இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா 160க்கும் மேற்பட்ட இடங்கள் அவருடைய கொடிக்கம்பங்கள் வெட்டி எறியப்பட்டிருக்கின்றன. அவங்களுக்கு வந்து யார் யாருக்கோ கொடி கட்ட அனுமதி கொடுக்குறாங்க, திருமா கட்சி கொடுக்க மாட்டேன்றாங்க. அந்த பொலிட்டிக்கல் ஸ்பேஸே dmk கொடுக்க மாட்டேன்னுது. அதுதான் அது ஒரு மெயின் ரீசன். அதுக்கு பிறகு கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷன் 6 சீட்டோட கொடுத்து நம்ம கதையை முடிச்சுடுவாங்கன்னு ஒரு பயப்படுறாரு. அவருக்கு இன்புட்ஸ் வந்திருக்கும் இல்லை, இவங்க என்ன பண்ண போகிறாங்க. ஆனால் ஒன்று உறுதிங்க, கேலி கூத்து மோசடியின் உச்சகட்டம் மதுவிலக்கு மாநாட்டில் திமுக கலந்துக்கிறது. கேட்டால் அது மோடிக்கு எதிரான மாநாடம்.
thirumavalavan சொல்றாரு, எங்களுடைய அந்த நோக்கம் தூய்மையா தான் இருக்கு, நான் துளியும் இதுல அரசியலை கலக்கல அப்படின்னு.
ஏங்க இது அடிப்படையிலே அரசியல் பிரச்சனைங்க. அரசியல் இல்லைன்னு அவர் சொல்றதே அபத்தமாக இருக்குது. திருமா பேசுறது அபத்தமாக இருக்குது.
மேபி அது ஒரு கூட்டணி அரசியலை சொல்லலாம்.
எல்லாமே அரசியல் தான். மதுவிலக்கு என்பது அடிப்படையில் ஒரு அரசியல் பிரச்சனை. மக்களை பாதிக்கக்கூடிய எல்லாமே அரசியல் தான். ஒரு அரசியல் கட்சி பண்ணுற எல்லாமே அரசியல் தான். மதுவிலக்கு என்பது it's a political problem, not only social problem. அதில் அரசியல் கலக்காதுன்னு சொல்கிறது அபத்தமானது. அவர் நேரடியாக திமுகவை நான் எதிர்க்கிறேன்னு சொல்ல மாட்டார், கடைசி வரைக்கும் சொல்ல மாட்டார். வெளியில் வர முதல் நாள் வரைக்கும் சொல்ல, அடுத்த முதல் நிமிஷம் வரைக்கும் சொல்ல மாட்டார். அவர் 26லையும் திமுக கூட்டணியில் தொடர்றதுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம். நான் இப்பயும் சொல்கிறேன், இன்னமும் அவரை திமுக எப்படியாவது வழிக்கு கொண்டு வந்து விடும் என்று தான் நான் நம்புகிறேன்.
இன்னமும்
அவருக்கு ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, அந்த எதிர்பார்ப்பை திமுக பூர்த்தி செய்யும். ஏன்னா அதெல்லாம் நான் கெட்ட வார்த்தையில சொல்ல விரும்பலை.
சீட்டு பேரம்.
நீங்கள் உங்கள் வார்த்தைகளை போடாதீங்க, நான் சொல்லாதது எதையும் நீங்கள் போடாதீங்க. யூகத்துக்கு அடிப்படையில் நீங்கள் செய்திகளை போடக்கூடாது, இது ரொம்ப தப்பு.
இல்ல, ஓப்பனா நிறைய மீடியாக்களே இதை பேசுது, இதுக்காக தான் போட்டு சீட்டு.
நான் சொன்னேனா எவனோ எதையோ பேசிட்டு போவாங்க, அதுக்கெல்லாம் நான் பொறுப்பு கிடையாது. திருமாவுக்கு ஏதோ ஒரு ஆசை இருக்கிறது, அந்த ஆசையை திமுக பூர்த்தி செய்யும். ஏன்னா திருமாவுக்கு இழப்பதற்கு பெரிதாக எதுவும் இல்லை, திமுகவுக்கு இழப்பதற்கு ஒரு ராஜாங்கமே இருக்கிறது. நிச்சயமாக வந்து திருமாவுக்கு ஏதோ ஒரு பெரிய ஆசை இருக்கிறது, அதை கூடிய வரையில் திமுக பூர்த்தி செய்யும். 26இல் இதை விட அதிக அவமானங்கள் வந்தாலும் திருமா திமுகவுடன் தான் இருப்பார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
சிலர் சொல்றாங்க, இப்ப திமுக கூட்டணியை விட்டு போகவே இல்லைன்னாலும் விஜய் வருகையால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய வாக்கு வங்கிக்கு ஒரு பாதிப்பு இருக்கு.
அது எலெக்ஷன் டைமில் தாங்க முடிவு பண்ண முடியாது. உண்மையாக கூட இருக்கலாம். எல்லாருக்கும் பாதிப்பு இருக்குன்றாங்க. திருமாக்கும் இருக்குது, திமுகக்கும் இருக்குது, சீமானுக்கும் இருக்குது. அது அன்டெஸ்டட் வாட்டருங்க. அது அதை இப்பயே சொல்ல முடியாது. நம்ம எல்லாரும் விஜயை பார்த்து ஒரு விதத்தில் கலக்கத்தில் தான் இருக்காங்க.
ம்.
நீங்கள் சொல்கிறது உண்மையாக கூட இருக்கலாம், அதை இப்போ மறுதளிக்க முடியாது நம்ம.
ம். ம். இன்னொரு பக்கம் thirumavalavan இந்த மாநாட்டுல யார் யார் கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கிரைட்டீரியா வச்சிருக்காரு. மதவாத இயக்கங்களுக்கும் சாதிய கட்சிகளுக்கும் எங்களுக்கு கூட இந்த மேடையில இடம் இல்லை அப்படின்னு சொல்லி அதுவும் ஒரு சர்ச்சையாக கிளம்பி இருக்கு. ஏன் அன்புமணி நாங்களும் மது ஒழிக்க தானே குரல் கொடுத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்றாரு. கருணாஸ் கேட்கிறாரு, அப்ப நீங்க யாரு அவங்க சாதி கட்சின்னு. இந்த ஒரு இதை அப்படி பாக்குறீங்க?
இல்லை இதில் அவர் திருமாவோட வார்த்தைகள் எந்த தவறும் இல்லைன்னு நான் பார்க்குறேன். அவர் தெளிவாக இருக்கார். பிஎம்கே அண்ட் விஜய்
இல்ல மத கட்சிகளா இருந்தாலும் சாதிய கட்சிகளா இருந்தாலும் அவங்களுடைய நோக்கமும் அதுதானே சார்.
அதை பற்றி முடிவு செய்ய வேண்டியது திருமாங்க. திருமா ஒரு மாநாடு நடத்துகிறாருன்னா அவர் கட்சி மாநாட்டில் யாரை கூப்பிடணும் யாரை கூப்பிடக்கூடாதுன்னு முடிவு செய்ய வேண்டியது அவர் 100%.
இல்ல அவர் சாதிய கட்சின்றப்ப இவர் மேலேயும் அந்த அந்த இது பூசப்படுது இல்ல.
அது பூசிக்குவாங்க. நான் சொல்கிறது மாநாடுக்கு யாரை கூப்பிடணும் கூப்பிடக்கூடாதுன்னு முடிவு செய்ய வேண்டிய முழு உரிமை திருமாவுக்கு தான் இருக்குது. என்னை ஏன் கூப்பிடலன்னு அழையா விருந்தாலே போக ஆசைப்படாதீங்க. எங்களை ஏன் கூப்பிடலன்ற துணியில் கேட்குறீங்க, ஆசைப்படாதீங்க. அது திரும்ப முடிவு பண்ண வேண்டியது. வாண்டடாக போய் வண்டியில் ஏறாதீங்க.
ம்.
எங்களை ஏன் கூப்பிடலன்னு நீ ஒன்றும் உரிமையெல்லாம் கேட்க முடியாது.
ம்.
நீ என்னை பொறுத்த வரைக்கும் சாதி கட்சி, நீ என்னை பொறுத்த வரைக்கும் மதவாத கட்சி. மதுவை விட மோசமானது சாதி வெறியும் மத வெறியும்னு திருமா சொல்கிறது 100% உண்மை, 100% கரெக்ட்.
ம்.
அந்த விஷயத்தில் திருமா மேலே எனக்கு திருமாவோட கருத்தில் 100% உடன்பாடு.
ஒருவேளை இந்த மாநாட்டுக்கான அந்த நோக்கம் எதுவும் பாசிட்டிவா நிறைவேறும்னு நினைக்கிறீங்க? தமிழ்நாடு அரசு மது கடைகளை குறைக்கும், மது விலக்கை
ஒன்று செய்வாங்க, அதாவது மாநாட்டுக்கு ஒரு 2 மணி நேரம் முன்னால் 250 கடையை குறைச்சிட்டான்னு ஒரு ஜீவோ வரும். ஆனால் சேல்ஸ் குறையாது, கன்சம்ஷன் குறையாது. 500 கடையை குறைச்சாங்க, சேல்ஸ் குறைஞ்சுதா?
டார்கெட் அச்சீவ் பண்ணிடுவாங்க.
கன்சம்ஷன் குறைஞ்சுதா? இல்லை. வருமானம் குறைஞ்சுதா? இல்லை. அதுதான அளவுகோல். இந்த ஏரியாவில் 10 கடையை மூடிட்டு 11வது ஒரே ஒரு கடையை புதுசாக திறந்தீங்கன்னா இந்த 10 கடை சேல்ஸ் இந்த ஒரு கடையில் நடக்கும். கடையை மூடுறது கிடையாது அளவுகோல். முதல்ல ப்ரொக்யூர்மெண்ட் பாலிசி எல்லாம் ஓப்பன் டொமைனில் வைக்க சொல்லுங்கள். ஏன் ஆர்டிஐல கேள்வி கேட்டால் சொல்ல மாட்டேன்றானுங்க? இந்த அரசு மதுவில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருக்கிறது. திமுக அரசு சாராய விற்பனையில் மூழ்கி முத்தெடுத்து கொண்டிருக்கிறது. அந்த அரசை நடத்தக்கூடிய கட்சியின் பிரதிநிதிகளை அழைத்து மதுவிலக்கு மாநாடு, மது ஒழிப்பு மாநாடு நடத்துவதை விட கேலி கூத்து, அவலம், மோசடி எதுவும் இருக்க முடியாது.
ம்.
மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ம். இது இப்போ பிரச்சனைக்கு இமீடியட்டா ஒரு சொல்யூஷனும் கிடைக்காது.
ஒரு சொல்யூஷனும் கிடையாது. இவ்வளவு அவமானத்தை மீறியும் திமுக கூட்டணியில் திருமா தொடர்வார், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்.
அவருடைய எதிர்பார்ப்பு என்ன என்பதை முதலமைச்சர் புரிந்து கொண்டிருப்பார். அந்த எதிர்பார்ப்பு நிறைவேற்றப்படும். திருமா கண்டிப்பாக 26 கூட்டம் 26இல் திமுக கூட்டணியில் தான் தொடர்வார்.
மதுவிலக்கை தாண்டியே எதிர்பார்க்கும்.
அதெல்லாம் மது விலக்குன்றது ஒரு முகம் முடிங்க. இப்போ என்னங்க புதுசாக மது விலக்கு வந்தது? 5 5 6 வருஷத்துல கள்ளச்சாராயத்தை விடுங்கங்க.
கள்ளச்சாராய மரணம் சார்.
கடந்த 6 வருஷமா கூட்டணியில் இருக்கீங்க, 3 தேர்தலில் சந்திச்சிருக்கீங்க. கருணாநிதி மரணத்துக்கு பிறகு திமுகவோட போய் சேர்ந்தீங்க. 19, 21, 24 3 தேர்தலில் சந்திச்சிங்க. அப்பெல்லாம் பேசாத பேச்சு ஏன் இப்போ 1.5 வருஷத்துக்கு முன்னால் கல்யாண மண்டபங்கள்லையும் ஸ்போர்ட்ஸ் ஸ்டேடியத்துலேயும் மதுபானங்களை விநியோகம் பண்ணலான்னு அட்டூழியத்தின் உச்சக்கட்டமான ஒரு ஜீவோ. எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, எடப்பாடி யாருமே போடாத ஜீவோவை இந்த கவர்மெண்ட் போடும்போது திரும்ப என்ன பண்ணிட்டு இருந்தார்? நீ அப்போ நடத்திருக்கணும் இந்த மாநாடை.
எவ்வளோ பெரிய அயோக்கியத்தனம் அது. கல்யாண வீட்டில் மதுபானங்களை விற்பனை பண்ணலான்னு நினச்சி பார்க்க முடியாத அட்டூழியம். இந்த செய்கிற தைரியம் அந்த கவர்மெண்ட்டுக்கு எப்படி வந்தது? அன்னைக்கு நீ தெருவில் இறங்கி போராடி இருந்திருக்கணும்ல. ஒரு அறிக்கை மட்டும் விட்டாங்க. அதாவது இந்த கவர்மெண்ட் 3.5 வருஷமாக மது விற்பனையை எந்த அளவுக்கு அதிகரிக்க முடியுமோ அந்த அளவுக்கு மறைமுகமாக அதிகரிச்சுட்டு இருக்கு. குடிக்காதவனை அரெஸ்ட் பண்ணுற ஸ்டேஜ் வரல, அவ்வளோதான். ஒரு நாள் அதுவும் வரும்.
பாஜகவுடன் ஒரு நெருக்கமா இருப்பது போன்ற ஒரு தோற்றம், அதுவும் திருமாவளவனுக்கு எதுவும் எரிச்சலை கொடுத்திருக்கா?
இருக்கலாம். இந்த ராஜ்நாத் சிங் வந்தது, கருணாநிதி சமாதியை சுற்றி சுற்றி வந்தது, முருகர் மாநாடு, இதெல்லாம் வந்து டிஸ்டர்பிங் ஃபேக்டர்ஸ் தான் நிச்சயமாக.
நிறைய உள்ளாட்சி மன்ற தேர்தலில் கூட விடுதலை சிறுத்தைகளுக்கான அந்த ஒரு பறி போனது.
ஆமாம், அது நிறைய அவங்க பிரதிநிதிகளோட இடங்களெல்லாம் பிடுங்கிட்டு விட்டது. வெட்கத்தால் தலை குனிகிறேன்னு முதலமைச்சரே சொன்னார், சரி பண்ண முடியல. இவ்வளோ பிரச்சனை இருக்குதுங்க உள்ள. அதனால் இதில் இந்த இஷ்யூ அவர் கையில் எடுத்திருக்காரு. இப்போதைக்கு முதலமைச்சர் அவரை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கிறார். ஃபர்ஸ்ட் ரவுண்டில் dmk ஜெயிச்சிருச்சு, திரும்ப ஆஃப் பண்ணுறதுன்னு சொல்லலாம். பட் இது அடுத்தடுத்த கட்டங்களுக்கு எப்படி போகும்னு தெரியாது. ஒரு விதத்தில் திமுக இறங்கி வந்திருக்கான்னா எஸ், இறங்கி வந்திருக்கு. பட் பெரிய அளவில் அவங்க வந்து திருமாவை வந்து இப்போதைக்கு மாநாட்டில் ஏறுவேன் மேடையிலன்னு சொன்னதால் திருமாவை கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்கன்னு தான் நான் நினைக்கிறேன்.